கேரளாவின் நிலை ஊட்டிக்கும் வரலாம். இது இயற்கை பேரிடர் இல்லை, மனிதன் உருவாக்கிய பேரிடர். எச்சரிக்கும் ஆர்வலர்கள். கேரளாவோட வயநாடு மாவட்டம் இருவளஞ்சி மலை பகுதியில் தொடங்கின நிலச்சரிவு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய முண்டகை கிராமத்தை மொத்தமா மூடி இருக்கு. பிறகு மழையின் அளவு அதிகமாகவே மொத்த முண்டகை கிராமமும் அடிச்சிட்டு அதுக்கும் கீழே இருக்கிற சூரல்மாலா பகுதியும் சேர்த்து அடிச்சு எடுத்துட்டு போயிருக்கு. அதீத மழை, வெள்ளம் மற்றும் மண் சரிவு இது எல்லாமே ஒரே நேரத்தில் நிகழ்ந்ததால தான் இவ்வளவு பெரிய பேரிடர் ஏற்பட்டிருக்கு. மண் சரிவுகள் போய் ஒரே இடத்துல தங்குனதுனால அந்த பகுதியில இருந்த ஆறு போக முடியாம வேறு பாதை எடுத்து இப்போ போயிட்டு இருக்குதா. அதாவது ஒரு ஆறே அதனோட திசை மாறி போயிருக்கு. ஒரு கிராமமே இருந்த தடம் தெரியாம அழிஞ்சிருக்கு. முண்டகையிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்துல இருக்கிற சூச்சிப்பாரா வாட்டர் ஃபாலு கிட்ட சில உடல்கள் கிடைச்சிருக்கா. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கோரம் கற்பனையிலும் எட்டாததாக இருக்குதுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நூத்தி எழுபதுக்கும் மேலானவங்க இறந்திருக்காங்க. தொடர்ந்து பல பேரை தேடிக்கிட்டு வர்றதாகவும் தகவல்கள் தெரிவித்திருக்காங்க. இந்தியாவோட பிற மாநிலங்கள், குறிப்பா தமிழகம் வயநாட்டுக்கு உதவிக்கரம் நீட்டி தேவையான உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. பேரிடர்கள் ஒன்றும் கேரளாவுக்கு புதுசு இல்லை. அந்த மாநில மக்கள் பார்க்காத இடர்களே துயரமே இல்லை. கடவுளின் தேசம்னு சொல்றதுனாலயோ என்னவோ அந்த கடவுள் அந்த மாநிலத்தையே ரொம்ப சோதிக்கிறார். சரி, இப்போ நடந்திருக்கிற இந்த பேரிடருக்கு என்ன காரணம்னு கேட்டா ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இதே நிலை நம்ம தமிழ்நாட்டுக்கும் சீக்கிரம் வரலாம்னு எச்சரிக்கிறாங்க சமூக ஆர்வலர்கள். வாங்க விரிவா பார்க்கலாம். முண்டகை பகுதி ஃபுல்லாவே தேயிலை தோட்டம், ரப்பர் தோட்டம் நிறைஞ்ச பகுதியா. அங்கே வேலை செய்யக்கூடிய மக்கள் தங்கள் வசதிக்காக மலை அடிவாரத்துல வீடுகள் கட்டி வாழ்ந்து வந்திருக்காங்க. விஷயம் இது இல்ல, வணிக நோக்கத்துக்காக அங்கே கட்டப்பட்ட கட்டிடங்கள் மற்றும் காட்டு மரங்களை வளர விடாம ரப்பர் போன்ற மரங்களை வளர்த்ததுதான் இந்த பெரிய பேரிழப்பிற்கு முக்கிய காரணம்னு புவியியல் ஆய்வாளர்கள் சொல்லி இருக்காங்க. காட்டு மரங்கள் வலுவாக இருக்கும், அதோட வேர்கள் மண் இறுக்கமா பிடிச்சிருக்கும். மண் இறுகி இருக்கிறதுனால நிலச்சரிவு மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கும் போது அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறையும். அதே இடத்துல ரப்பர், தேயிலை மரங்கள், செடிகளை வளர்க்கும் போது மண் இலகி லூஸ் ஆகி இருக்கும். சோ ரொம்ப ஈஸியா மண் சரிவு ஏற்படலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம்னா முண்டகை, சூரல்மாலா, சூச்சிப்பாரா எல்லாமே மலை பிரதேசம். சுற்றுலா பயணிகள் அதிகரிப்பு, வணிக பயன்பாடுன்னு நிறைய காரணங்களுக்காக அந்த பகுதி ஃபுல்லாவே நிறைய கட்டிடங்கள் கட்ட ஆரம்பிச்சதும் இந்த பேரிடருக்கு இன்னொரு பெரிய காரணம்னு சொல்றாங்க. நான் இரண்டாவதா சொன்ன இந்த விஷயம்தான் இப்போ நம்ம ஊட்டியிலையும் நடந்துட்டு வருது. இயற்கையில் கொஞ்சம் இடமா இருந்த ஊட்டி இப்போ ரொம்பவே சிட்டியா மாறிடுச்சுன்னு அங்க போயிட்டு வந்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எங்க பார்த்தாலும் கட்டிடங்கள், சுற்றுலா பயணிகளுக்காக நிறைய ரிசார்ட்னு இயற்கை கம்மியாகி ரிசார்ட் அதிகமாகிடுச்சு. இயற்கை பகுதிகள் இயற்கை பகுதிகள்னு இயற்கையை அழிச்சிட்டு கட்டிடங்கள் கட்டி அதுல உட்கார்ந்து நாம எதை அனுபவிக்க போறோம்னு தெரியல. ஊட்டியில இதே நிலை தொடர்ந்தா கண்டிப்பா கேரளாவோட நிலை எங்கேயும் நடக்கும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க சூழலியல் ஆர்வலர்கள். இப்போ கேரளாவில் நடந்திருக்கிறதும் இயற்கை பேரிடர் இல்லை, மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரிடர்னு குறிப்பிடுறாங்க. தமிழகத்துல இது மாதிரி நடக்காம தடுக்க அரசு உடனடியா ஊட்டியை ஆய்வு செஞ்சு முறையற்ற கட்டிடங்களை அகற்றணும்னு கோரிக்கையும் விடுத்திருக்காங்க.